கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. மாறிங்கிற ஒருத்தவங்க சாமி பாட்டெல்லாம் பாடி பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கார்த்தியும் மயில் வாங்கணும்னு யோசிக்கிறாங்க. எப்படிப்பா நம்ம ரெடி செய்ய போகிறோம்னு தெரியல, அதான் யோசிச்சுட்டு இருக்கேன். வசந்தா கஷ்டப்பட்டு கூட்டிகிட்டு வந்தாச்சு, ஆனால் அவரை கேட்குற விஷயம்லாம் நம்மளால் உதவி பண்ணணுன்றதுக்கு யாராவது வந்தால் தானே முடியுங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப நிச்சயம் அந்த கடவுள் கண்டிப்பாக நமக்கு வழி காட்டுவார் மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லும்போது ரோகிணி இருக்காங்களே, அவங்களுக்கு தெரிஞ்சவங்க தான் மாறி. அவங்களுக்கு ஃபோன் அடிக்கும்போது, ஏய் அப்படியாடி நான் உதவி செய்ய வரேன் அப்படின்னு சொல்லும்போது இந்த விஷயத்த சொல்கிறேன்னு சொல்லிட்டு சந்திரகலா முன்னாடியே ரோகிணி வந்து பேசிடுறாங்க. இது மாதிரி மாறின்னு ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க இந்த ஏரியாவில் இருக்காங்க, நீங்கள் போய் பாருங்கள் அப்படின்னு சொன்னோன்னே மயில் வாகனம் மாப்பிள்ளையும் கூட வந்து கூட்டிகிட்டு போங்கன்னு நம்ம ராஜா வந்து கிட்ட சொல்கிறாங்க அவரோட மாமனார் ராஜராஜன். உடனே ராஜாவும் நம்ம மயில் வாகனமும் காரில் வந்து போயிட்டுருக்காங்க. சந்திரகலா ரகசியமாக கார்த்தி மயில் வாகனம் இல்லாத நேரம் பார்த்து சிவனாண்டிக்கிட்ட வந்து பேசுகிறாங்களே, நடந்த விஷயத்தெல்லாம் சொன்னோன்னே, நீ விடு நான் பார்த்துக்கிறேன், நான் தான் ராஜான்னு சொல்லி அவங்க முன்ன பின்ன நம்மளை பார்த்தது இல்லைல்ல, நான் அவங்கள அழைச்சிட்டு வந்துடுறேன், சரிங்க சீக்கிரம் போங்க அப்படின்னு சொன்னோன்னே வேக வேகமாக வந்து போயிட்டுருக்காங்க. கார்த்தி இருக்கிற ஊர்லேருந்து அங்கே போகணுன்னா இருபது கிலோமீட்ரு, ஆனால் சிவனாண்டி இருக்கிற ஊர்லேருந்து அங்கே போகணுன்னா ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் தான் இருக்குது. டக்கு டக்குன்னு போகிறாங்க. இங்கே மாரியோட விலாசத்தை வந்து சீக்கிரம் கண்டுபிடிக்கணுமே, இல்லாட்டி அவங்க வந்துடுவாங்களேன்னு சொன்னோன்னே இங்கே மாரின்னு ஒருத்தவங்க இருப்பாங்கள்ல, எங்கள் ஊர் மாரியா, அவங்க இந்த வீட்டில் இந்த விலாசம் இருக்காங்க, ஐயா எனக்கு கொஞ்சம் அவசரம், நீங்கள் வந்து வழிகாட்ட முடியுமா, காட்டிட்டா போச்சு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஒரு சின்ன பையனை வந்து அனுப்பிச்சி வைக்கிறாங்க. சாருக்கு வழி காட்டுறியா அப்படின்னு சொன்னோன்னே, தம்பி கரெக்டாக காட்டுவாரா, ஆ மாரிக்கு இவன் தம்பி முறை, அப்போனா ஓகேங்கிற மாதிரி சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. லெஃப்ட்டு போங்க ரைட்டு போங்கன்னு சொல்லிட்டு அப்படியே வீட்டு வாசலில் வந்து நிற்கிறாங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். நம்ம கார்த்தி வந்து ரொம்ப பரபரப்பாக காரை வந்து சூப்பராக வந்து ஓட்டிகிட்டு வந்துகிட்டு இருக்காரு. ஏன்பா நிச்சயம் எனக்கு என்னமோ வந்து சந்தேகமாகவே இருக்குது, ஏன்னா சந்திராவை அங்கே தன்னந்தனியாக வந்து விட்டுட்டு வந்திருக்கோம், அவள் ஏதாவது சிவனாண்டிக்கிட்ட வந்து சொல்லியிருந்தா நிச்சயம் இந்த விஷயத்தில் விளாட மாட்டாங்கன்னு நினைக்கிறோம். நம்ம என்னெல்லாம் நினைக்கிறோமோ அதுக்கு ஆப்போசிட்டாக நினைக்கிறது தான்ப்பா இந்த சந்திராவுக்கு வேலையே. சரி தம்பி ரொம்ப சந்தோஷம்னு சொன்னோன்னே அவங்க மட்டும் இறங்கிட்டு போகிறாங்க. கேஷுவலாக வந்து இறங்குறாங்க. கார்த்தி இங்கே வரத்துக்கு வாய்ப்பே இல்லை, நான் உள்ளே போய் கலக்கு கலக்குன்னு கலக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இனிமேட் நம்ம கார்த்தியாக தான் நடக்கணும், கார்த்தியாக தான் பேசணும்னு சொல்லிட்டு கேஷுவலாக வராங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து, நீங்கள் யார்? என்னங்க என் பொண்டாட்டிக்காக நீங்கள் உதவி செய்கிறேன்னு சொன்னீங்களே, ரேவதி என்னோட மனைவி தாங்க. அப்போனா ரோஹிணி என்னோட ஒய்ஃபோட தங்கச்சி அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டு இருக்காங்க. ஏங்க கேப் விட்டு பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, என் பொண்டாட்டி இப்போ இப்படி இருக்காளா, அதுக்காக தான் நான் வந்து பாட்டமாக இருக்கேன், வாங்க போகலாம், சீக்கிரம் வாங்க, வேறு யாரும் வந்துட போகிறாங்க. என்னங்க சொல்கிறீங்கன்னு மாறி வந்து கேட்கும்போது பாட்டை போட்டு உளறிட்டேனே, இப்போ என்ன சொல்லி சமாளிக்கிறது? இல்லைங்க நீங்கள் வேறு ரொம்ப பிஸியாக இருக்கீங்க, உங்களை வேறு யாராவது பூஜை பண்ணுறதுக்கு அழைச்சிட்டு போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, அதை தான் சொன்னேன். ஓ அப்படி சொன்னீங்களா, இன்றைக்கெல்லாம் அப்படியெல்லாம் நான் யா எங்கேயும் போக மாட்டேங்க, நான் உங்களுக்கு வாக்குறுதி கொடுத்துருக்கேன்ல அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக காரில் வந்து ஏறுறாங்க. டக்கு புக்குன்னு வீட்டெல்லாம் பூட்டிட்டு அப்படியே காரில் வந்து ஏறணுன்னே டக்குன்னு கார் எடுத்துகிட்டு அப்படியே வேறு பக்கமாக போகிறாங்க. என்னங்க வந்த பாதையில் போகாமல் வேறு பாதையில் போகிறீங்க? வந்த பாதையில் தான் அவங்க ரெண்டு பேர் வந்துட்டு இருப்பாங்களே, அப்படி இருக்கும்போது போனால் கண்டிப்பாக மாட்டிப்பேன், வேறு பாதையில் எனக்கு ஷார்ட்கட் தெரியும்னு சொல்லிட்டு வேறு எங்கேயோ மாரியை வந்து கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. கரெக்டாக வீட்டு வாசலில் வந்து கார்த்தியும் நம்ம மயில் வாகனமும் இறங்குறப்ப, என்னப்பா வீடு வந்து பூட்டியிருக்கு, இவங்க வீட்டை வந்து கண்டுபிடிச்சி அப்படியே வந்துடலான்னு பார்த்தா அந்த டீ கடை கடையில் என்னது மாரியை பார்க்க இன்றைக்கி ஏகப்பட்ட பேர் வந்திருக்காங்கன்னு சொன்னாங்க, ஒருவேளை யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்கள்ட்ட போய் கேட்டால் தான் உண்டுன்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு டீ கடைக்கு திருப்பி வராங்க. மாரி வீட்டுக்கு முதல்ல விலாசம் சொன்ன நீங்களே, அவங்க யார், எப்படி இருந்தாங்க தெரியுமா? சிவனாண்டி ஃபோட்டோ காட்டுங்கிற மாதிரி மயில் வாங்கணும் சொன்னோன்னே சிவனாண்டி ஃபோட்டோ காட்டுறாங்க. இவங்க தான். அச்சச்சோ என்னப்பா எதுவும் பிரச்சனையா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சிவனாண்டி நம்ம வந்த பாதையில் போகாமல் ஆப்போசிட்டில் இருக்கிற ஒரு பாதை தான், அது வழியாக போயிட்டு தான் இருப்பான்னு சொன்னோன்னே, என்னங்க எங்கேயோ போகிற மாதிரி தெரியுது. அப்படியெல்லாம் எதுவும் இல்லைங்க, சீக்கிரம் வாங்க நம்ம உங்களை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னோன்னே அதே பக்கம் வேக வேகமாக நம்ம கார்த்தியும் வந்துகிட்டு இருக்காங்க. அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். காளியம்மா வீட்டில் மாரியை வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அவங்கள வந்து உட்கார வைக்கிறாங்க. நீ கொஞ்ச நேரம் அமைதியாரு, எங்களுக்கு ஆதரவாக நீ சில பல முடிவெடுத்தனா நான் உனக்கு நீ என்ன கேட்டாலும் செஞ்சு தரேன்னு காளியம்மா வந்து பேசுகிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க? நீங்கள் சொல்கிறதெல்லாம் நான் எதுக்கு கேட்கணும்? எனக்கு கண்டிப்பாக மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுனால தான் எனக்கு ஆத்ம திருப்தியே. அது மட்டும் இல்லாமல் என் மனசுக்கு சந்தோஷத்தையும் நிம்மதியும் தரணும்னா கண்டிப்பாக எனக்கு மற்றவங்களுக்கு உதவி செஞ்சால் மட்டும்தான் உண்டு. நீங்கள் கொடுக்குற செல்வம்லாம் எனக்கு தேவையே இல்லை அப்படின்னு சொல்லும்போது, பார்த்தீங்களா செல்வம் வேணான்னு சொல்கிற மொதல் ஆள் இந்த பொண்ணு தான், பரவாயில்ல நமக்கு நல்லது தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ரோகிணி வந்து பாட்டமாக இருக்காங்க. அங்கே இருக்கிறம்போது என்னது இவ்வளோ நேரம் ஆச்சு, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, என் புருஷன் வந்து ஜெயிச்சிட்டார் போல இருக்கு, அந்த பொண்ணை ராஜாவும் மயில் வாகனமும் வரத்துக்கு முன்னாடியே கூட்டிகிட்டு போயிட்டாங்க, எனக்கு இப்போ திருப்தியாக இருக்குங்கிற மாதிரி அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பா ஃபோன் அடிப்பான் மாப்பிள்ளைக்குன்னு சொன்னோன்னே, நீ ஏன் மாப்பிள்ளைக்கு ஃபோன் அடிமா மயில் வாகனத்துக்குன்னு சொன்னோன்னே மயில் வாகனத்துக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ரோகிணி தான் வந்து பேசுகிறாங்க. அங்கே ஆல்ரெடி இவ்வளோ பாட்டமாக இருக்காங்க, இப்போன்னு பார்த்து இவங்க சிவனாண்டி கூட்டிகிட்டு போயிட்டாங்கன்னு சொன்னால் என்ன நடக்கும்னு ஒன்றும் புரியல. அத்தை வேற கோவத்தின் உச்சத்தில் இருக்காங்க, அவங்க கோவத்தை வேற சமாளிக்க முடியாது, நம்ம என்ன செய்ய போகிறோம்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ராஜாவும் மயில் வாகனமும்.
வேணாங்க, நீங்கள் தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணாதீங்க, அப்புறம் சரி வராதுன்னு சொல்லி அந்த இடத்துல மாறி வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப, ஏமா சும்மா நேருமா, நாங்கள் அமைதியாக தானே சொல்லிகிட்டு இருக்கோம், வந்ததுலேருந்து தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப பூ ரூமை பூட்டிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு ரூமை பூட்டிட்டு அப்படியே வெளியில் வந்து நிற்கிறாங்க. கண்டிப்பாக ராஜாவும் மயில் வாகனமும் இங்கே வந்துடுவாங்க, அதனால் இந்த ஏரியாக்குள்ளேயே வரக்கூடாது, அவன் இங்கே வந்தானா முன்னாடியே வந்து தெரிஞ்சிடணும், அதனால் தெருக்கு தெரு வீதிக்கு வீதி நம்ம ஆளுங்க வந்து கண்டிப்பாக நிற்கணும். இந்த வாட்டி எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, நம்ம கண்டிப்பாக இந்த வாட்டி அவங்க கிட்டக்க கூட வர முடியாத அளவுக்கு செய்யணுங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி சித்தி நீங்கள் சொன்னீங்களா அதுக்கு ஏற்ற மாதிரி செஞ்சிடலான்னு சொல்லிட்டு ஒரு பத்து தெரு இருக்குது, அதுக்கு முன்னாடியே ஆளெல்லாம் எல்லாரையும் வந்து கேஷுவலாக உட்கார்ற மாதிரி திட்டம் போட்டு வச்சுட்டாங்க. அந்த இடத்துல நம்ம சிவனாண்டி இந்த சதியெல்லாம் தாண்டி எப்படி அவங்க ஜெயிக்க போகிறாங்கன்னு தெரில, ரொம்ப பரபரப்பாக எடுத்துகிட்டு போகிறாங்கன்னே சொல்லலாம். எனக்கு ஒன்றும் புரியலை காளியம்மா, எதுக்காக பத்து தெரு முன்னாடியே வந்து இது மாதிரிலாம் வந்து யோசிச்சுட்டு இருக்க? இப்போ அதுக்கு முன்னாடியே வந்து கார்த்தி வராங்கன்னு தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம இடத்த மாற்றணும், இல்லாட்டி இங்கே கார்த்தி வந்ததுக்கப்புறம் நம்மளால் எதுவும் பண்ண முடியாதுல்ல. சூப்பராக தான் வந்து இந்த வாட்டி யோசிச்சு வச்சுருக்கோம், நம்ம நினச்சதெல்லாம் கண்டிப்பாக நடக்க தான் போகுது அப்படின்னு அவங்க யோசிச்சுட்டு இருக்கிறப்ப இந்த காளியம்மாவுக்கு எவ்வளோ திமிரு இருந்திருந்தா திருப்பியும் சிவனாண்டியை வச்சு முதலேருந்து ஆரம்பிப்பா எல்லாத்தையும். அவங்களுக்கு தான் நம்ம குடும்பத்தை கண்டாலே வந்து பிடிக்க மாட்டேங்குது. சரி சமாளிப்போம், எதுவாக இருந்தாலும் நன்மை செஞ்சுக்கிட்டு இருக்கோம், கடவுள் நம்மளை கைவிட்டுற மாட்டாருன்னு பாசிட்டிவாக வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.